Welcome to Easy Samayal. இப்போ நம்ம கிச்சனில் puliyodharai செய்ய போகிறேன். ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றுறேங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறணும். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. அதில் காஞ்ச மிளகா அஞ்சு கிள்ளி போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணுறேன். கடுகு ஆட் பண்ணுறேன். வேர்க்கடலை அதை ஆட் பண்ணுறேன். பெருங்காயம் போடணும். கருவேப்பிலை, இது குழம்பு மிளகாத்தூள் ஒரு முக்கால் கரண்டி போடணும். வெந்தய பொடி முக்கால் கரண்டி, மிளகு முக்கால் ஸ்பூனு. இப்போது நம்ம ஒரு நெல்லிக்காவோட பெருசாக புளி ஊற வச்சு அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணுறேன். இதில் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். நம்ம ஏற்கனவே சாதத்தில் போட்டு வச்சுருக்கோங்க உப்பு. இப்போ இந்த புளி கரைச்சலுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கணும். இதை மூடி வைக்கணும். ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் கொதிச்சாவே சரியாயிடும். பாருங்க, puliyodharai குழம்பு ரெடி ஆயிடுச்சு நல்லா. இப்போ நான் இதில் இந்த ஒன்றரை அளவுக்கு சாதம் வடித்து வச்சுக்கிறத இதில் ஆட் பண்ணுறேங்க. puliyodharai ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது நான் இந்த கிண்ணத்தில் எடுத்து வைக்க போகிறேன். puliyodharai ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.